ஸ்ரீமதே கோபாதேசிய மகாதேசிகாய நம. ஸ்ரீமத் கோதாயை நம. கீழ்வானம் வெள்ளன் தர்மை சிறுவீடு மெய்வான் பிறந்தனகான் மிக்குள்ள பிள்ளைகளும் போவான் போகின்றாரை போகாமற்காத்து உன்னை கூவான் வந்து நின்றோம். கோதுகலமுடைய பாவாய் எழுந்திராய் பாடிப்பறை கொண்டு மாவாய் பிளந்தானை மல்லரை மாட்டிய தேவாதி தேவனை சென்று நாம் சேவித்தால் ஆவாவென்றாராய்ந்தருளையல் ஒரும்பாவாய். கீழ்வானம் வெள்ளென்றருமை சிறுவீடு இன்னொரு கோபி எழுப்புறா. என்னென்னா கீழ்வானம் வெள்ளென்றருமை சிறுவீடு, கீழ்வானம் வெளுத்துர்த்து, கீழ்வானம் வெளுத்துர்த்துன்னா பும்மால பொழுது கிழக்கு திசையில சூரியன் உதிக்க போகிறது அப்படிங்கச்சே அங்கே ஒரு வசதியான அந்த வெளுப்பு வருமா, அங்கே வெளிர் நிறமத்தில் அந்த இடத்துல உதிக்கும் சூரியன். சூரியன் தெரியறதுக்கு முன்னாடியே இந்த கிரணங்கள்லாம் வர ஆரம்பிச்சிடும். கீழ்வானம் வெள்ளென்று எருமை சிறுவீடு. இந்த எருமைகள் என்ன பண்ணிட்டு இருக்கா, எருமைகளை எல்லா இடத்துலையும் பசு கூட்டம் தான் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம் இல்லையா? எருமையும் கூட்டம் கூட்டமாக வச்சுட்டு இருப்பான். ஆயர்பாடிகளில் எருமைகளும் கூட்டம் கூட்டமாக இருந்தது. அது வசதியான ஒரு சுவாசம், பின்னாடி சொல்கிறேன். எருமை என்பது எப்படி பசுமாடு வந்து மகாலட்சுமியோ, பசுமாடோட பிருஷ்டத்தில் மகாலட்சுமி தாயார் இருக்கா, பின்னாடி வாளுக்கு ரெண்டு பக்கத்துலேயும். இங்கே எருமைக்கு முகத்திலேயே இருக்காளாம். இது எவ்வளோ வசதி பாருங்கோ. அதனால் நாளிலேருந்து என்ன பண்ணுறேன், குழந்தைகளை எருமை அப்படின்னு வெய்யாதுங்கோ. ஏன்னா வெஷல்னா நன்னா இருப்பாவா, ஏன்னா மகாலட்சுமி தாயாரோன்னா. அதனால வெஷாலும் தோஷம் இல்லை, சரியா? எருமை நாம வேற குணத்தை நினைச்சுன்னு சொல்றோம். அருமையானது அது மகாலட்சுமி தாயார் திருவனந்தபுரத்தில். அதுதான் நுகத்தடியில பார்த்தேன்னா பசுவை என்ன பண்ணியிருப்பான்னா செவுத்தோரம் கட்டியிருப்பா, பிருஷ்டம் மட்டும் தெரியும். ஆனா நடந்து போற வழியில முன்பக்கத்தை எருமையை கட்டி வச்சிருப்பாளாம் வரிசையா. எருமையோட முகத்துல காத்தால முழிக்கணும். இது யாதவர்கள் பண்ற வசதியான ஸ்திதி. அதனால தான் அவன் நன்னா இருக்கா. யாதவர்கள் நன்னா இருக்கிறதுக்கு காரணம் ரெண்டு பக்கத்துலையும் மகாலட்சுமியை சேவிக்கிறான். ஒரு பக்கம் எரும மாடு திருவமன்றத்தை காமிக்கிறது, தாயார் இருக்கா. இன்னொரு பக்கம் பிருஷ்டம், பிருஷ்டத்துல தாயார் இருக்கா. அதனால சுபீஷமா இருப்பான். அதனால தான் வசதி அவளுக்கு. அதனால போதுங்கிற நினைவு, போதுங்கிற நிலை என்னைக்கு வருதோ அவன்தான் உயர்ந்த பணக்காரன், அவன்தான் நிம்மதியான வாழ்வை வாழக்கூடியவன். கீழ்வானம் வல்லன் தர்மை சிறுவீடு மெய்வான் பரந்தனகான் மிக்குள்ள பிள்ளைகளும். இல்லை இன்னும் நிறையா பேர் வரணும், 4 பேர் வந்திருக்கல, ஒரு 1000 பேர் வந்திருப்பேல அப்படிங்கிற. ஏன் அப்படின்னா 5 லட்சம் குடி, 5 லட்சம் பேர் இருக்காங்க. யாரு? கோபகன்னிகையில். இதை போய் கிராமம்னு சொல்கிறோம், நமக்கு ஒன்றும் புரியல, சரியா? 5 லட்சம் பேர் இருக்கா, 1000 பேர் தானே ஆச்சு. இல்லைம்மா, மிக்குள்ள பிள்ளைகளும் எல்லாரும் வந்துன்னு இருக்கா, பின்னாடி வந்துன்னு இருக்கா, ஒத்தரையும் விடலை. நாங்கள் போவான் போகின்றாரை போகாம இருக்காது. பெரிய கூட்டங்கிறதுனால முன்னாடி யாரும் போயிருக்காளா இல்லையா தெரியல, எல்லாம் வேகமாக போகிறது, எல்லாரும் இருங்கோ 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 தலைவி வரல அப்படின்னு கூட்டுன்னு இருக்காளாம். அது உனக்காக தான்.
உன்னை கூவான் வந்து நின்றோம், உன்னை அழிச்சுன்னு போகிறதுக்காக வந்திருக்கோம் அம்மா, கட்டாயம் வா அப்படின்னு சொல்றானா. மாவாய் பிளந்தாரை மல்லரை மாட்டிய, மாவாய்னா இங்கேயும் கேசிங்கிற அசுரன், அவன் வாய் அப்படி ரெண்டா பழைய, மாவாய்ன்னா குதிரைன்னு அர்த்தம். அந்த குதிரைங்கிற முகத்தில் வந்த அந்த கேசிங்கிற அசுரனை, ஏன்னா இவளுக்கு எப்பொழுதுமே ஜெயிக்கிற பெருமாளை பிடிக்குமா, எவ்வாறு ஜெயிச்சுட்டே இருக்கணும் எம்பெருமா, ஜெயம் ஜெயம் அப்படின்னு. ஜிதந்தே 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 புண்டரீகாட்ச நமஸ்தே விஸ்வபாவனா நமஸ்தே ஸ்ரீ ரிஷிகேஷ மகாபுருஷ பூர்வஜாப ஜிதந்தே ஜிதந்தே ஜிதந்தே, நன்னா இருக்கணும் நன்னா இருக்கணும், ஜெயம் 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 தேவர்கள்லாம் சொல்லின்னு இருக்கா. அப்பேற்பட்டவர் இவளுக்கு சுவாசம். அப்போ பாகவதர்ல வசதியான கூட்டத்தை சேர்ந்தவர். அதனால இவர் திருவடியை பிடிச்சிருந்தா பகவான் மோட்சத்தை தானே தருவான். அதனால தான் இவளை கட்டியா பிடிச்சிட்டு இருக்காளாம். இந்த எம்பெருமான் என்ன சொல்றேன்னா, தேவாதி தேவனை, ஏதோ சாதாரண தேவன் நினச்சிட்டு இருக்காதிரி, ஐஸ்வர்யம்லாம் வளர்க்குற தேவத்தெல்லாம் அங்கே போய் கேட்கல, தேவதாந்திரம் இல்லை, தேவாதி தேவனை சென்று நாம் சேவித்தால் ஆவா வின்றாராய்ந்தருள் ஏலோரம்பாவாய். அந்த எம்பெருமான் நமக்கு என்ன வேணும்னு கேட்டுண்டு அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு வசதியான நிலையை கொடுப்பானாம். இந்த மாதிரி ஒவ்வொரு பாசுரத்திலையும் ஒவ்வொரு கோபிகரையும் தன்னோடத்த கோபிகரெல்லாம் என்னன்னா 12 ஆழ்வார்களையும் எழுப்புறா. 10 பாசுரம் 10 ஆழ்வார்கள் எழுப்புறா. ஒன்று தேவு மற்றரியன்னு வசதியாக அவன் தன் பாடினா மதுரகவி, அவன் நம்மாழ்வாரோட சேர்ந்துட்டான். அடுத்தது இந்த ஆண்டாள் பெரியாழ்வாரோட சேர்ந்துட்டா, மற்ற 10 பேர். அதனால ஆழ்வார்கள் பதின்பர்னு பொதுவாக ஒரு வழக்கம். அந்த 10 பேரையும் தன்னோட தொழில்னா 5 குடிக்குரு சந்ததியாய், முன்னாடி 5 பேர், பின்னாடி 5 பேர், நடுவில் தாயார். அதனால என்ன பண்றாருன்னா 5 குடிக்குரு சந்ததியாய், இங்க 5க்கும் சரி பின்னாடி வரப்ப 5 போதுக்கும் சந்ததியாய், இத்தனை பேரையும் காப்பாத்துறா. அத்தனை பேரையும் காப்பாத்துறா கோதை நாச்சியார். அதுதான் வசதியா மணவாள மாமுனிகள் சொல்லியிருக்கார், 5 குடிக்கு ஒரு சந்ததியா. இந்த வார்த்தையெல்லாம் எங்க கண்டு, அதான் மகான்களுக்குன்னு வரும் அந்த மாதிரி வார்த்தைகள்லாம். அது மாதிரி வசதியாக கொண்டு போற தாயார், நம் தாயார் அவ்வளோ வசதியானவள். ஆவாவின்றாராய்ந்தருளேலோரம்பாவாயின்னு இந்த தாயார் வசதியா வா வா, எது வசதியான பரம்பொருள் நம்ம தெரிஞ்சுண்டு மோட்சங்கிற திசையை அடையணும், நீ வாடி இந்த எங்களுடைய விரதம் பூர்த்தியாகும் சொல்றாளாம். நாராயண நாராயண நாராயண.